நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
நான் தான் சொன்னேன் முட்டாள் பாதக எண்ணத்தில். மன்னரின் பண்புகள் என்னை திருத்தி நாகமாயிருந்த என் மனதை மாற்றிவிட்டது. நாளும் அது பற்றி நினைத்து மௌனமாய் எனக்குள்ளேயே மன்னிப்பு கேட்கிறேன் என்றும் பாதகம் அன்று செய்ததற்கு இன்று நான் பரிகாரம் செய்ய வேண்டும். மன்னர் அவர்களுக்கு குழந்தை செல்வங்கள் நிறைக என்று. பறிகொடுத்தவனுக்கு துயரம் இருக்காதா? பறிகொடுத்தவன் துயரம் எனக்கும் தெரியும். என் துயரம் உனக்கும் இருக்கும். பட்டதொரு துயரத்தை நீக்குவதற்காக மன்னருக்கு துயர் தருவதா? நம் மகாராணி பெற்ற தன் குழந்தையை மரணத்தின் கையில் கொண்டு தருவதா? ராஜகுமாரி வைஷ்ணவியோ தெய்வீக குழந்தை. இங்கு அவள் பிறந்தது இறைவன் அருள். ராஜகுமாரி வைஷ்ணவி நம்மையெல்லாம் உயர்த்துவதற்காக நம்முடைய ராஜ்யத்தில் பிறந்திருக்கிறார். உங்களுக்கெல்லாம் மறந்து விட்டதா? வைஷ்ணவி தேவி பிறந்த பிறகுதான் நமது நகரமே சுக சந்தோஷ செழிப்புடன் இருக்கிறது, வளமோங்கி கொழிக்கிறது. நமது நகருக்கு கிட்டாத பெருமை இது. என் மன்னரின் விரிந்த நெஞ்சில் யாருக்கும் தீங்கிழைக்காத பாசம். மகாராஜா ரத்னாகரர் என்றால் நாம் செய்த தவப்பயன்தான். நம்மை நாமே மனதை தொட்டு பார்த்துக் கொண்டால், நம்மை நாமே மனதை தொட்டு பார்த்துக் கொண்டால்.
ஆம், முற்றிலும் உண்மை, முற்றிலும் உண்மை, உண்மை. மன்னருக்காக நாம் நம் மனதை தொட்டு பார்த்துக் கொண்டால் பறிகொடுத்த மனது பாறாங்கல்லாக இருக்கிறதே. இழப்பை பற்றிய நினைவை கிள்ளி எறிய முடியவில்லையே மன்னா. எங்கே இதை சொல்ல?
ரத்னாகரா, துர்ஜயன் சொன்ன செய்தியை சொல்கிறேன். நாளை சூரியன் சாய்வதற்கு முன்னால் வைஷ்ணவியை ராஜா துர்ஜயனிடம் ஒப்படைக்காதிருந்தால் அதன் பின்விளைவு என்ன தெரியுமா? கொண்டு போன குழந்தைகளின் உயிரே இருக்காது, அவர்கள் மடிவார்கள். <laughs>
நாராயண நாராயண நாராயண. ராட்சசராஜன் துர்ஜயன் ராஜா ரத்னாகரரின் முன்னால் இப்படி ஒரு பிரச்சனையை வைத்து விட்டானே மாதா.
தேவரிஷி, அங்கேதான் வைஷ்ணவி இருக்கிறாளே. வைஷ்ணவி இருந்தால் அப்படி ஒரு பிரச்சனை ஏன் எழுகிறது? அந்த பிரச்சனையை பற்றி பயப்பட தேவையில்லை.
நாராயண நாராயண நாராயண. மாதேஸ்வரி,
தேவரிஷி, ராஜா ரத்னாகரருக்கு தெரிந்ததுதான் இந்த பிரம்மமே உண்மை என்று, உலகில் இயங்குகின்ற நிகழ்ச்சிகள் பொய் என்று. பிரம்மமே நிலையானது, அதனால் மற்றதெல்லாம் நிலையற்றது. பாவம் துர்ஜயன் இந்த பேருண்மையை காணத் தயங்குகிறான். அவன் இந்த பிறவியை உபயோகமற்றதாக்கிக் கொள்ள முயல்கிறான். அந்த துஷ்ட புத்தி இறைவனை கண்டு கொள்ள முடியாதவாறு தடுக்கின்றது. தேவரிஷி, துர்ஜயனை போன்ற ஒரு ஆத்மா அஞ்ஞானத்தில் மூழ்கிவிடுகிறது. அந்த ரத்னாகரரை போன்ற புனித ஆத்மா உள் உணர்வை அர்ப்பணித்து வாழ்வில் புனிதமுறுகிறது. அகிலத்தின் ஆகர்ஷண சக்கரத்தில் இருந்து வெளியேறுதலே முக்தி. அது இறைவனின் ஆகர்ஷணத்தில் இணைகிறதுதான் பக்தி. பக்தியிலே முக்தி இருக்கிறது. அந்த முக்திதான் விடுதலை. ஆகையால் ரத்னாகரரை போன்ற பக்தன் மாயாமோகத்தில் கட்டுண்டாலும் கூட தனது உணர்வுகளை முடிவிலே பிரச்சனையை தீர்த்து கொள்ளும் வடிவிலே இறைவன் பாதத்தை சரணடைகிறான்.
அதனால் இறைவன் அவனுக்கு எல்லா பிரச்சனைகளிலும் தீர்வு தந்து விடுகிறார் இல்லையா மாதா? நாராயண நாராயண நாராயண.
மாதேஸ்வரி, ஒரு பிரச்சனையில் மூழ்கிவிட்டேன். மாதா, தாம் வழிகாட்டுங்கள். அன்பு மகளை நான் அகந்தைக்காரன் அந்த கொடிய துர்ஜயனிடம் ஒப்படைத்தல் இயலுமா எனக்கு? மேலும் மன்னன் என்ற முறையில் மக்களை ஒதுக்கித் தள்ளவும் இயலாது. அவர்கள் துயரங்களை தூக்கி எறிய இயலாது.
ஹே மகாமாயா, ஹே மாதேஸ்வரி, எமது நிலை என்ன? எதுவுமே புரியாத ஒரு நிலையில் அம்மா வழிகாட்டு தாயே.
வழிகாட்டுங்கள் மாதா. மன்னன் என்னுடைய கடமையா அல்லது பாசமா?
ராஜாவின் கடமையைத்தான் நிறைவேற்ற வேண்டும் அப்பா.
வைஷ்ணவி,
ஆள்பவனின் கடமையும் அப்பாவின் கடமையும் இணைந்த ஒன்று. ஏனெனில் ராஜா மக்களின் அப்பாவை போன்றவர்.
வைஷ்ணவி,
ராஜாவுக்கு எல்லாமே மக்களை முன்னிலைப்படுத்துவதே. தாயாக இருந்து காப்பாற்றி தந்தையாக இருந்து அனைத்தையும் கவனிக்க வேண்டும். ஆகையால் அப்பா உங்களுக்கு பக்குவம் வேண்டும். ஏனெனில் பக்குவத்தால் செய்யத்தக்கதை செய்கிறீர்கள். அப்பா, உங்கள் கடமையை மறக்காதீர்கள். அன்பு மக்களை மறக்காதீர்கள். அவர்கள் துயரை நீக்குங்கள், கண்ணீரை துடையுங்கள், அவர்களுக்கு நல்லதை செய்யுங்கள்.
இந்த கருத்துக்கள் அன்பு மகளே உன்னை துர்ஜயனிடம் ஒப்படைக்கவா?
ஆமாம் தாயே.
வைஷ்ணவி, இப்படி ஏன் சொல்கிறாய்? எந்த ஒரு தாயும் தான் பெற்ற மகளை மரணத்தின் கையில் எடுத்து தந்து விடுவார்களா?
துர்ஜயின் மரணமில்லை மாதா.
பாவிக்கு இதயம் இல்லை மகளே.
பாசம் உங்களை இப்படியெல்லாம் பேச வைக்கிறது மாதா. வளர்த்த பாசம் உங்கள் பார்வையையே மறைக்கிறது.
மகளே வைஷ்ணவி, பாசம்தான், பைத்தியம்தான், அதை மறந்து விடாதே.
நீங்கள் தான் மறந்து விட்டீர்கள் அப்பா. மகள் உங்களுக்கு, உறவு எல்லோருக்கும்.
இப்படியெல்லாம் பேசுவதோ வைஷ்ணவி?
அப்பா, உங்களுக்கு மட்டும் நான் மகள் அல்ல, அகில உலகத்துக்கும் நான் மகள்.
பெற்றவர்கள் நாங்கள் ஆசையற்றவர்களாக எவ்வாறு ஆவது?
தனக்கென்று நினைக்காதீர்கள், தவறு. யார் பெறுகிறார்களோ அவர்கள் தருகிறார்கள். இன்றில்லை இனியொரு நாள் தாம் என்னை விட்டாக வேண்டும் அப்பா.
விட்டாக வேண்டுமா?
கல்மனமா உனக்கு? அப்படி எங்களால் இயலாது. அப்படி எங்களை சொல்லாதே.
அப்பா, அம்மா, தேவரிஷி நாரதர் அப்போதே உங்களிடம் சொன்னார் இல்லையா, அம்மாவும் அப்பாவும் பாசக்கயிற்றால் வைஷ்ணவியின் பாதையில் தடை கட்டாதீர்கள் என்று. ஏன் தாம் தேவரிஷி நாரதர் சொன்னதையெல்லாம் மறந்து விட்டீர்களா?
இல்லை மகளே, இல்லை.
ஏன் தாம் தந்த வாக்குறுதிகளை மதிக்கப் போவதில்லையா?
மதிப்பேன் மகளே,
ஏன் தாம் தமக்குரிய தர்மங்களை நடத்த மாட்டீர்களா?
செய்வேன் மகளே, தவறாது செய்வேன்.
பிறகு ஏன் யோஜனை? மறுக்காமல் துர்ஜயனிடம் ஒப்படையுங்கள் அப்பா. தாமதிக்காதீர்கள் அப்பா, தாமதிக்காதீர்கள். அதோ சூரியன் அஸ்தமிக்கின்றார். துர்ஜயன் என்னை சூரிய அஸ்தமனத்திற்குள் ஒப்படைக்க சொல்லி இருக்கிறான்.
எங்கள் பெண்களை துர்ஜயன் கடத்தி கொண்டு போய்விட்டான் மன்னா. எங்கள் பெண்களை துர்ஜயன் கடத்தி கொண்டு போய்விட்டான்.
என் மகளா, என் மக்களா, செல்வம் வைஷ்ணவி, நானும் உடன் வரப்போகிறேன்.
அப்படி கூடாதப்பா, போவேன் தனியாக. துர்ஜயன் என்னை தனியாக ஒப்படைக்கும்படிதானே சொல்லி இருக்கிறான்.
மகளே, எப்படி அம்மா தன்னந்தனியாக செல்லென்று சொல்லுவது?
இந்த பிறவி பிறக்கும் போதும் தனியாக, சாகும் போதும் தனியாக. புறப்படு என்று துர்ஜயனிடம் அனுப்பி வையம்மா என்னை.
மகளே, உன்னை எப்படி தனியாக அனுப்புவது? எப்படி அனுப்புவது?
அப்பா, இப்போது என்னை துர்ஜயனிடம் செல்ல நீங்கள் ஆணையிடுங்கள். இல்லை என்றால் மக்களின் முன்னால் தாங்கள் நிற்க இயலாது. அது நாட்டுக்கும் நல்லதல்ல.
வைஷ்ணவி,
தேர் செல்லட்டும்.
விஜயா,
பொறுக்க முடியவில்லை. போர்க்களம் அனுப்பியது பேராபத்தில் முடிந்துவிட்டால் என் உணர்ச்சிகளை என்னால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை.
நாராயண நாராயண. அம்மா மகாராணி, பூலோகத்தின் நியதி இது அம்மா. எங்கே உறவோ அங்கே பிரிவும் உண்டு.
முனிவரே, தாம்.
நாராயண நாராயண.
மகரிஷி வணக்கம்.
நலம் உண்டாகட்டும். மகாராணி, ராஜமாதா அழுவது அழகல்ல. மாதா மகாலட்சுமி உனது துயரம் துன்பம் அனைத்தையும் விரட்டத்தான் வைஷ்ணவி ரூபத்தில் இங்கு பிறந்திருக்கிறார். ஆனால் அம்மா, நீங்கள் அதற்காக கண்ணீர் சிந்தினால்?
கண்ணீர் சிந்தவில்லை தேவரிஷி, என் பாசத்தின் கண்ணீர் துளிகள்.
<laughs> நாராயண நாராயண நாராயண. இது கண்ணீர் துளியல்ல மகாராணி, மாயை மாயை. அதன் ஆதிக்கத்தின் பிடியில் நீ.
இல்லை தேவரிஷி.
நாராயண நாராயண நாராயண. ஆதார உண்மைகள் தெரியாதா மகாராணி? வைஷ்ணவி தேவி பிறந்தது இந்த உலக நலனுக்காக. உனது பாசமெனும் கூட்டுக்குள் அந்த குழந்தையை வைத்துக் கொண்டால் உலகம் காக்க வந்த அவதாரம் என்னாவது? துர்ஜயனை போன்ற கொடிய மனம் படைத்தவர்களை அடக்க யார் இங்கே? அதர்மம் என்னும் புயலை அடக்குவதற்கு இங்கு யார் உள்ளார்?
அன்பு அறிவுக்கு திரையிட்டது முனிவரே. மாதா மகாலட்சுமியின் தரிசனம் பெற்றும் என் மகளின் பாசத்தில் என்னை நானே இழந்தேன் முனிவரே.
எங்களை மன்னித்து விடுங்கள் தேவரிஷி.
நாராயண நாராயண நாராயண. யாவும் நன்மைக்கே, கவலையை விடுங்கள். மாதா வைஷ்ணவி பிரம்மஸ்வரூபிணி, சிருஷ்டியின் சக்தி எல்லாம் அவளே, எங்கும் அவளே. அந்த ராஜா துர்ஜயன் மாதா வைஷ்ணவியின் சத்திய ரூபத்தை இப்போதும் தன் அந்தரங்க கண்ணால் காணாவிட்டால் இன்று சூரியன் மறைவதற்கு முன்னால் அவன் அழிவது எழுதிய கணக்கு. அதோ தெரிகிறதா? அதோ தெரிகிறதா? தீயவர்களின் கதையை தீர்க்க சூரியனும் மெல்ல மெல்ல மறைகின்றான் பாருங்கள். நாராயணன் நாராயண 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 நாராயண.
வணக்கம் தேவரிஷி.
வணக்கம் தேவரிஷி.
நலம் உண்டாகுக.
மகாராணி சுருசி, வைஷ்ணவி வருகிறாள், வைஷ்ணவி வருகிறாள். அவள் மரணத்தை நெருங்கி வருகிறாள். நான் அவளை வரவேற்க துஷ்ட புத்தி சுபாகு விக்ராந்தனை அனுப்பியிருக்கிறேன்.
வைஷ்ணவி வருகிறாள்.
தன்னன் தனிமையில் வைஷ்ணவியின் தேர் நம்மை நாடி வருகிறது.
அதோ நம்மை கண்டதும் தேர் நின்று விட்டது.
என்ன விளையாட்டு!
எங்கே மாயை கற்று மிரட்டுவதற்கு ரதத்திலே வந்தாயா?
நாராயண நாராயண நாராயண. மாதேஸ்வரி, துர்ஜயனின் அடியாட்கள் காலசக்தி மகாமாயாவின் மீது மாயையை பிரயோகிக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது தேவி மகாமாயா மாயத்தின் மகிமை என்று. மாதா நாராயண நாராயண.
ஏ மாயாவினி, என் அன்பு தோழன் விக்ராந்தனை கொன்று விட்டாயா?
ஆம் சுபாகு, ஏனென்றால் விக்ராந்தனின் ஆயுள் முடிந்து விட்டது. உன்னுடைய ஆயுள் முடிவதற்குள் நீ திரும்பி பார்த்து திருந்திக் கொள்.
பயமுறுத்தி பார்க்கிறாயா என்னை?
இல்லை, நான் உன்னிடம் அன்பாக பேசி பேசி மாயாமோகத்திலிருந்து விடுவிக்க பார்க்கிறேன்.
விடுவிக்கப் போகிறேன் நான் உன்னை உன் உடலிலிருந்து.
செல் துஷ்ட புத்தி, துர்ஜயனிடம் சென்று சொல்லு, நான் அவனை கொல்லுவதற்கு முன்பாக எல்லா பெண்களையும் என்னிடம் ஒப்படைக்காதிருந்தால் அவனுடைய உயிர் இருக்காது, நிலைக்காது. எனது கையால் இறந்து விடுவான்.
மாதேஸ்வரி, எந்த கொடிய விளையாட்டை துர்ஜயன் ஆரம்பித்தானோ அந்த விளையாட்டுக்கு வைஷ்ணவி தேவி நாள் முடிக்க முன்னேறிக் கொண்டிருக்கிறார். அன்னை சக்தி வைஷ்ணவி தேவி.
அரக்கர் வேந்தே,
சேனாதிபதி சந்திரசூடா, அமைச்சரே சங்கால், துஷ்ட புத்தி வந்து விட்டான், துஷ்ட புத்தி வந்து விட்டான்.
உனக்கு மரணம் வந்துவிட்டது.
எனக்கா மரணம்? என்ன நேர்ந்து விட்டது உனக்கு?
உண்மையைத்தான் சொன்னேன், மரணம் உனக்கு வந்துவிட்டது. இறுதி மூச்சை நீ எண்ணிக்கொள்.
போதும், வைஷ்ணவியின் கதை என்ன? எங்கே அவள்?
நான் வந்து விட்டேன் துர்ஜயா.
வைஷ்ணவி?
ஆம், நானே வைஷ்ணவி. எப்போதும் என்னை பற்றியே நினைக்கிறாய், எப்போதும் எனக்காக அஞ்சுகிறாய், எப்போதும் என்னை தேடுகிறாய். என்னை அழைத்து வர சொன்னாய் அல்லவா, அதுதான் நான் உன்னை பார்க்க வந்தேன்.
பெண்ணே, கைப்பிடி உயரம் இருந்து கொண்டு என் மாளிகைக்குள் எப்படி வந்தாய்?
யார் தடுக்க முடியும் என்னை? மூடனே, பிரம்மாண்டமே எனது மாளிகை. வானத்தை வையத்தை வாழ வைக்கும் சக்தி நான். தர்ம வழி நடப்பவரை காக்கும் அன்னை நான். தீங்கு வழி செல்பவரை எரிக்கின்ற தீ நான். நீயோ எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருக்கிறாய்.
சின்னஞ்சிறு பெண்ணாய் இருந்து கொண்டு இந்த வணங்காமுடி துர்ஜயனை நீ மிரட்டி அடக்க பார்க்கிறாயோ?
பொடியனே, உன் கதையை முடிப்பேன்.
<laughs> சிரிப்பு வருகிறது இந்த நகைச்சுவைக்கு.
துர்ஜயா, சின்ன பெண்களை நீ மிரட்டி அபகரித்து வந்தாயல்லவா, அவர்களை என்னிடம் ஒப்படைத்து விடு. தர்மம் தான் உன் ஜென்மத்தை காக்கும். திருந்திவிடு. ஆதிசக்தி மாதாவின் திருவடியில் சரணடை. மன்னித்து விடுகிறேன் நான் உன்னை.
பெண்ணே, நான் உன்னை மன்னிக்க மாட்டேன். பெண்ணே, உன்னை மரணத்தின் கையில் ஒப்படைப்பேன்.